Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்குறோம் அப்படின்னா, என்னோட பூஜை ரூமை ஒரு வீடியோவாக போட சொல்லி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இப்போ வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். எனக்கு தனியாக பூஜை ரூம் அப்படின்லாம் கிடையாது, பூஜை கபோர்டு தான் வந்து வச்சுருக்கேன். இந்த கபோர்டில் ப்ரௌன் கலரில் தான் வந்து வாங்கியிருந்தோம். ஆக்சுவலாக வந்து இது எனக்கு வந்து வாங்க கிடையாது, எனக்கு வந்து இது ஒரு ஐயர் மாமி வந்து எனக்கு இது வந்து கிஃப்டாக கொடுத்தாங்க. அவங்க வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அவங்க வந்து வீட்டில் வந்து கபோர்டு ஒர்க் செட் பண்ணினதுக்கப்புறம் இந்த பூஜை ரூமை என்னைய மாதிரியே ரொம்ப பக்தியாக யார் சாமி கும்பிட்றாங்களோ அவங்களுக்கு தான் கொடுக்கணும்னு வச்சுருந்தேன். உனக்கு வந்து பூஜை ரூம் இல்லைன்னு சொன்னனால நீ இந்த பூஜை ரூமை வச்சுக்கோ அப்படின்னு சொல்லி அந்த மாமி வந்து எனக்கு கொடுத்தது தான் இந்த பூஜை ரூம். இதில் சில பல என்னோடய கை வேலைகள்லாம் நான் வந்து காமிச்சிருக்கேன். பெயிண்டில், ஒயிட் பெயிண்டில் வந்து அங்கங்கே எனக்கு தெரிஞ்ச கோலங்கள் இதெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் நற்பவி, ஸ்வஸ்திக் இதெல்லாம் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து நற்பவி அப்படிங்கிறதுனா நல்லதே நடக்கும்னு அர்த்தம். நற்பவி அப்படிங்கிறது நம்ம எந்தெந்த இடத்துலலாம் சொல்கிறோமோ அந்த இடத்துல ஃபுல்லாக ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இருந்துக்கிட்டே இருக்கும். அதனால் மேக்ஸிமம் நான் எல்லா இடத்துலையும் நற்பவின்னு எழுதி வச்சுருப்பேன். இப்போ வந்து நம்ம பூஜை ரூமில் நான் எப்படி எப்படி படம் வச்சுருக்கேன் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து எல்லா வீட்லேயும் பொதுவாக இருக்க வேண்டியது இந்த அஞ்சு சாமி படம் தான். இந்த அஞ்சு சாமி படம் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சம் நல்லா பிரைட்டாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கலர் லைட் வந்து வாங்கி போட்டிருக்கேன். ஆக்சுவலாக வந்து இதில் மஞ்சள் கலர் லைட் அப்படின்னு அந்த லைன் மாதிரி இருக்கும் இல்லையா, அந்த லைட் செட் பண்ணலான்னு இருக்கேன். அது செட் பண்ணுற வரைக்கும் இது இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சுருக்கேன். ரெண்டாவதாக நம்ம எல்லார் வீடுகளையும் இருக்க வேண்டிய ஒன்று இந்த காமதேனு படம். காமதேனு படம் வந்து அஞ்சு சாமி படம் இல்லைன்னா கூட பரவாயில்ல, ஆனால் இந்த காமதேனு படத்தை வந்து மெயினாக வந்து வாங்கி வைங்க. ஏன்னா 30 கோடி தேவர்களும் இந்த காமதேனுவில் வாசம் செய்கிறதா ஐதீகம். அதே மாதிரி நம்ம பூஜை ரூமில் படம் வைக்கிறப்போ ஒரு கை விரல் அளவாவது கேப் விட்டு வைக்கணும். ஒரு படத்துக்கும் இன்னொரு படத்துக்கும் இடையில கேப் விட்டு வைக்கணும். நான் வந்து பார்த்திங்கன்னா 2 விரல் அளவுக்கு நான் வந்து கேப் விட்டு வச்சுருக்கேன். நம்ம வந்து இந்த மாதிரி கேப் விட்டு வச்சோம் அப்படின்னா தான் அந்த சாமியோட பவர் வந்து நம்மளுக்கு முழுசாக கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால் கேப் விட்டு வச்சுருக்கேன். இந்த சைடு ஓம் சக்தி படம் வச்சுருக்கேன். இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா வரமகாலட்சுமி படம் வந்து வச்சுருக்கேன். பூர்ண கும்பத்தில் இருக்கிறவங்க அவங்களுக்கு வளையல் மாலை வந்து போட்டு விட்ருக்கேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்வர்ண ஆகர்ஷண பைரவர். அதுக்கப்புறம் பிரம்மா விஷ்ணு மகேஸ்வரன் மூணும் இருக்க மாதிரி அந்த மாமி கொடுத்தப்பவே எனக்கு இதோட தான் கொடுத்தாங்க. அதுக்கப்புறமா வாஸ்து பகவான் வந்து வச்சுருக்கேன். எல்லார் வீடுகள்லையும் கண்டிப்பாக ஒன்று இருக்க வேண்டிய ஒன்றுன்னு பார்த்திங்கன்னா வாஸ்து பகவான். இந்த வாஸ்து பகவான் இருந்தது அப்படின்னாலே நம்ம வீட்டில் ஏதாவது வாஸ்து குறைபாடு இருந்தால் சரி பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறமா கீழே என்னென்ன சிலை வச்சுருக்கிறேன்னு பார்க்கலாம். விநாயகரோட ஒரு சிலை வந்து வச்சுருக்கேன். விநாயகருக்கு அந்த பூ நூல் கட்டி ஒரு ட்ரெஸ்ஸும் வந்து போட்டு விட்ருக்கேன். பக்கத்தில் எங்களோட குலதெய்வத்துக்காக பெரிய காண்டியம்மன், எங்களோட குலதெய்வம், அவங்களுக்காக ஒரு சிலை ஒன்று வாங்கி வச்சு எங்களோட பெரிய காண்டியம்மனாக நினச்சி நான் கும்பிட்டுட்ருக்கேன். பக்கத்தில் நம்மளோட முருகன் வந்து இருக்கிறாரு.
அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி 5 மண் பவுல் வந்து வாங்கி வச்சுருக்கேன். இந்த 5 மண் பவுலில் ஃபுல்லாக மஞ்சள் வந்து தேய்ச்சிட்டு ஒரு பவுலில் ஃபுல்லாக வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு ஒரு பவுலில் ஃபுல்லாக பச்சரிசி, ஒரு பவுலில் ஃபுல்லாக பித்தளை காயின்ஸ் வச்சுருக்கேன், ஒரு பவுல் ஃபுல்லாக கற்கண்டு வச்சுருக்கேன், ஒரு பவுல் ஃபுல்லாக சர்க்கரை வச்சுருக்கேன், ஒரு பவுல் ஃபுல்லாக கல் உப்பு வந்து வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து வைக்கிறப்போ நம்ம வீட்டில் எப்போவுமே அஷ்ட ஐஸ்வர்யமும் குறையாமல் இருக்கும்னு ஒரு ஐதீகம். அதனால என்னோடய பூஜை அறையில் நான் வந்து இதை வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பிள்ளையாருக்கு இந்த பக்கம் பார்த்திங்கன்னா சாய்பாபா வந்து வச்சுருக்கேன். பக்கத்தில் லக்ஷ்மி குபேரர் வந்து வச்சுருக்கேன். 2 வெள்ளி விளக்கு மட்டும் ஏற்றிருக்கேன். வெள்ளி விளக்குல பஞ்சு திரி போட்டு 5 வகையான எண்ணெய் கலந்து நான் வந்து விளக்கு ஏற்றிருக்கேன். எப்போவுமே அகல் விளக்கு ஒன்று ஏற்றுவேன். அகல் விளக்கு வந்து இங்கே புதுசு வாங்கிட்டு வந்து அதுக்கப்புறம் வெத்தலை தீபம் போடுறதுக்கு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்னும் வந்து அகல் விளக்கு ஏற்றலை. எப்போவுமே 2 வெள்ளி விளக்கு ஒரு அகல் விளக்கு வந்து ஏற்றுவேன். மொதல் வந்து 5 தீபம் ஏற்றிட்டு இருந்தேன். இப்போ வந்து 2 வெள்ளி விளக்கு ஒரு அகல் விளக்கு மட்டும் ஏற்றுவேன். அதுவும் வந்து வெத்தலை தீபத்துக்கு. நம்ம எத்தனை விளக்கு போட்டாலும் ஒரு விளக்காவது நம்ம வீட்டில் மண் விளக்கு எரியணும். அதனால் ஒரு அகல் தீபமாவது நம்ம வந்து ஏற்றணும். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா வாராகி அம்மன் வந்து வச்சுருக்கேன். அதுக்கு கீழே லக்ஷ்மி குபேரருக்கு பக்கத்தில் இந்த குபேர பானை வந்து வச்சுருக்கேன். இந்த குபேர பானையில் ஒரு பானை ஃபுல்லாக கல்லுப்பு, ஒரு பானை ஃபுல்லாக பச்சரிசி, ஒரு பானை ஃபுல்லாக சர்க்கரை வந்து வச்சுருக்கேன். லக்ஷ்மி குபேரருக்கு பக்கத்தில் இந்த குபேர பானையை வந்து வச்சுருக்கேன். வாராகி அம்மனுக்கு கீழே ஒரு கலசம் ஒன்று வச்சுருக்கேன். செவ்வாய்க்கிழமை அப்படின்னா வேப்பந்தலை கலசமும், வெள்ளிக்கிழமை அப்படின்னா மாந்தலை கலசமும் வந்து வைப்பேன். அதுக்கப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா மஞ்சள் குங்குமம் திருநீர்லாம் வச்சுருக்கேன். அப்புறமா ஒரு பிளேட்டில் ஒரு வெள்ளி டம்ளர், ஒரு வெள்ளி கிண்ணம் வந்து வச்சுருக்கேன். சாமிக்கு வந்து நெய்வேத்தியம் வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் பஞ்சபாத்திர உத்திரணி வந்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறமா இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிளேட்டில் வலம்புரி சங்கு வந்து வச்சுருக்கேன். அந்த சங்கை வந்து எப்போவுமே வந்து வெறுமனா வைக்கக்கூடாது. அதனால சங்கு ஃபுல்லாக பச்சரிசி வந்து பரப்பி வச்சுருக்கேன். வலம்புரி சங்கு வச்சுருக்கீங்க அப்படின்னா ஒன்று வலம்புரி சங்கு ஃபுல்லாக அரிசி பரப்பி வைக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா ஃபுல்லாக தண்ணி விட்டு அதில் வந்து 1 ரூபா காயின் ஒன்று போட்டு வைக்கணும். வலம்புரி சங்கை எப்போவுமே வெறுமனா வைக்கக்கூடாது. இந்த சைடு பார்த்தீங்க அப்படின்னா கோமதி சக்கரம் வந்து வச்சுருக்கேன். ராஜ கோமதி சக்கரம். இதுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு அடியில் கொஞ்சம் பச்சரிசி பரப்பி அது மேலே வந்து கோமதி சக்கரம் வந்து வச்சுருக்கேன். வலம்புரி சங்கு, சால கிராமம், கோமதி சக்கரம் இதெல்லாம் வந்து எதுக்காக வைக்கிறோம் அப்படின்னா நம்ம வீட்டில் நேர்மறை சக்திகளை பிரபஞ்சத்திலேருந்து நேரடியாக இழுத்து கொடுக்கக்கூடிய பவர் இதுக்கெல்லாம் இருக்குது. அதனால தான் வந்து இதெல்லாம் நம்ம வந்து வீட்டில் வச்சு வழிபாடு பண்ணுறது. இந்த சிஸ்டர் கேட்டது பூஜை அறையில் என்னென்ன வச்சுருக்கிறீங்க அதை வந்து தெளிவாக காமிங்க அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ நான் வந்து என்னால் முடிஞ்ச அளவுக்கு தெளிவாக காமிச்சிட்டேன். அதுக்கப்புறம் கீழே வந்து கபோர்டில் வந்து பார்த்திங்க அப்படின்னா வரலட்சுமி பூஜை செய்யக்கூடிய அந்த இதெல்லாம் வச்சுருக்கேன். அதெல்லாம் காமிக்காட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம என்ன வச்சுருக்கோமோ பூஜை பண்ணுறதுக்கு அதை மட்டும் காமிக்கலாம்னு சொல்லிட்டு தான் அதை மட்டும் காமிச்சிருக்கேன்.
ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. கமெண்ட்ஸில் ஹைப் பட்டன் வந்து காமிச்சிச்சு அப்படின்னா ஹைப் பண்ணி விடுங்க. அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் பார்க்கலாங்க. அது வரைக்கும் thanks for வாட்சிங்.